வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம புதுசாக ஒரு தாவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன தாவரம், அது எதுக்காக பயன்படுகிறது, அது எப்படி வளருது, எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்க போவாங்க. நம்ம முன்னாடி இருக்கிறது தாங்க நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க, முடவாட்டுக்கால் கிழங்கு. இது மலை மேலே தான் இருக்கும், மலையிலையும் பாறை மேலே தான் வளரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாறையில் எப்படி வந்து வளரும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு பெரிய யோசனையாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இது பாறையில் வளர்றது இல்லைங்க, பாறையோட உதவியால் தான் இது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. சரி, பாறையில் நீர், மண், காற்று காற்று வந்து இயற்கையாக எடுத்துக்கும், மண்ணுக்கும் நீருக்கும் என்ன பண்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய யோசனை இருக்கும். நல்லா பாருங்கள், உங்கள் முன்னாடி இருக்கிறது தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இதை வந்துட்டு பாறையில் ஒரு வேளை ஒட்டி வச்சுட்டாங்களான்னு நினைக்காதீங்க. நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா பிடிச்சிருக்கு இது. இதில் வந்து இந்த பகுதி தான் இதோட வாழ்க்கைக்கே பெரிய துணையாக உதவக்கூடியது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இலைன்னு நினச்சிருப்பீங்க, இதுதான் இலை இல்லை. வரும்போது பச்சையாக இலை மாதிரி தான் வரும். இது வந்துட்டு ஒரு குடுவை மாதிரி வந்து வளரும். வளர்ந்து பச்சையாக வந்து காஞ்சி காஞ்சி இந்த மாதிரி நின்றுக்குங்க. இது ரொம்ப திக்னஸாக இருக்குங்க. இது வந்துட்டு இதுக்கு என்ன உதவி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு மழை பெய்யும் போது இந்த குடுவை மாதிரி இருக்கிற இலைக்குள்ளே தண்ணி போச்சுன்னா இந்த தண்ணியை அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் நார் இருக்கிற மாதிரியே அது வேறு இருக்கும். அதை இந்த பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இந்த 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 தேங்காய் நார் மாதிரி இருக்கிற இடத்துல தண்ணி பட்டால் அந்த ஈரத்தை அப்படியே பிடிச்சி வச்சுக்கும். அது இல்லாமல் இதோட உதவியால் மேலே இருந்து மலை மேலே இருந்து இந்த மாதிரி மரம் செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இலை சருவெலாம் விழுகும்போது இந்த குடுவை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் விழுந்து இதை பிடிச்சி வச்சுக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி அந்த மழை நீர் விழுகும்போது அந்த ஈரத்தோடு சேர்ந்து அது மக்கி அதிலிருந்து தான் அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்குது. ஆனால் இலைன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இந்த தாவரத்தோட இலை. இது வந்துட்டு இதுக்கு பயன்படுத்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடுவைன்னு கூட சொல்லலாம் நம்ம. அதுதான் அதுக்கு ரொம்ப பெரு பெரிதாக உதவக்கூடியது. சரி, இது வந்துட்டு சொல்லிட்டீங்க, இது எதுக்கு பயன்படுது என்ன அப்படின்றது கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறோம். இது வந்துட்டு மூட்டு வலிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வலி வலிகளுக்கும் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். அது இல்லாமல் இது வந்துட்டு எந்த ஒரு சைடு எஃபெக்டையும் கொடுக்கக்கூடியது இல்லை. இது முழுக்க முழுக்க இயற்கையில் வளர்றது அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளுமே கொடுக்கக்கூடியது இல்லை. பாருங்கள், இது மட்டும் இல்லாமல் அந்தட்ட பாருங்கள் ஒரு செடி இருக்குது. இது இப்போ தான் மழைக்காலம் ஆரம்பிச்சிருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும், அதனால தான் குறைவாக இருக்குது. இல்லைனா இது ஃபுல்லாக இப்படி வளர்ந்துக்கிட்டு வந்துடும். நம்ம நிறைய பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மீண்டும் ஒரு உங்களோட ஆதரவு நிறைய இருந்துச்சுன்னா மீண்டும் ஒரு டைம் கூட நிறைய வளர்ந்த வெட்டி கொண்டு வந்து உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி காட்டுறோங்க.
சரி, இது எப்படி சமைக்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். இது ஃபுல்லாக இந்த இலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஆட்டுக்கால்னு சொல்கிறதுக்கான காரணமே என்னென்னா, இந்த தோல், அதாவது இதோட உடம்பு பகுதியில் இந்த தோல் பகுதியில் ஆட்டு காலில் முடி இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இப்படி சுரண்டி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு கிழங்கு இருக்கும். நீங்களே பாருங்கள், நல்லா தெளிவாக பாருங்கள். இது வந்துட்டு பஞ்சு மாதிரி இருக்குங்க. இதனால தான் இந்த ஈரப்பதத்தை பிடிச்சி வச்சுருக்குது. இது உடச்சி பார்த்தாங்க அப்படின்னா இதுக்குள்ளே நார் மாதிரி இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள், ஃபுல்லாக நார் மாதிரி இருக்கும். இதை அப்படியே சாப்பிட முடியாதுங்க. சட்னி ஆட்டியோ இல்லை சூப் வச்சோ சாப்பிட்லாம்.
என்னடா இது சேனலில் புதுசாக இருக்குது வாய்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? இனி வரும் காலங்களில் மலையும் மலை சார்ந்த விவசாயம் பற்றிய புதிய புதிய சுவாரஸ்யமான தகவல்களை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக இணைஞ்சிருக்காங்க நம்மளோட நம்ம Aramudan Allrounder YouTube சேனலில் இணைஞ்சிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோழர் சிலம்பரசன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. கூடிய விரைவில் நம்ம வீடியோவில் பார்க்கலாம் அவரை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து எங்களுக்கு வீடியோஸ் போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.